ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி ஐயா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்
ஐயா இப்போது நான் அக்லோஸ்லேருந்து நீங்கள் குதிரை வாங்கிட்டு வந்தீங்க.
ம்.
பெண் குதிரையும் பெண் குட்டி.
ஆமாம்.
அதை வாங்கிட்டு வந்தீங்க. எப்படி ஐயா இருக்குது?
ஆமாம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க. வண்டியிலெல்லாம் போகுதுன்னு சொன்னீங்க.
நல்லா வண்டி பிரமாதமாக போகுது.
ஓகேங்க ஐயா. எப்போலேருந்து ஐயா நீங்கள் குதிரை வச்சுன்னு இருக்கிறீங்க?
நான் குறைஞ்சது ஒரு 52 வருஷமாக வச்சுருக்கிறேன்.
52 வருஷமாக வச்சுன்னு இருக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த குதிரை ஃபீல்டில் எப்போ ஐயா வந்தீங்க? எப்படி ஆர்வம் உங்களுக்கு?
எனக்கு ஆர்வம் எனக்கே தெரியாது, இனம் புரியாத. நான் சின்ன வயசுலேருந்தே குதிரையை பார்த்தா ஒரு ஈர்ப்பு சக்தி தானாக வரும். அதுக்கு தானாக போய் ஒண்டிக்குவேன். குதிரைனாக்கா போய் ஒட்டிக்குவேன் போய்.
சரிங்க ஐயா.
எங்கே குதிரை போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் குதிரைனா பக்கத்தில் போய் நின்றுக்குவேன். அது அப்படியே நாடகத்தில் 150 ரூபாயிலன்னு ஆரம்பித்தேன் நான்.
சரி.
திருவண்ணாமலை தீபத்தில் போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 45 வருஷம் இருக்கும். அப்போ போய் 48 வருஷமாக இருக்கும்.
சரிங்க.
ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு குதிரை வாங்கினேன்.
சரிங்க ஐயா.
வாங்கின்னு வந்து அதை கொண்டாந்து நான் வளர்த்து அதில் உக்காந்து ஏறி உக்காந்து ஓட்டி எல்லாம் வண்டி கட்டி அதுக்கு மேலே எல்லாமே அதோடைய பலாபலம் மொத்தம் தெரிஞ்சுக்கினேன்.
சரிங்க ஐயா.
குறிப்பாக வந்து 84, 85 ஒரு கஷ்டம் வந்தது எனக்கு. அப்போது குடும்பத்தோடு போய் ஆம்பூரில் போய் குதிரை பஸ் ஸ்டாண்டில் ஓட்டினேன்.
சரி சரி. ஆ.
2 ரூபா 5 ரூபா வரைக்கும் ஓட்டினேன், 10 ரூபா வரைக்கும் ஓட்டினேன் சவாரி.
வண்டி சவாரி.
அப்படி ஓட்டி நான் எல்லா குடும்பத்தை வளர்த்தேன். நான் ஏன்டா குதிரை வளர்த்துமோன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
சரி.
அப்போ வளர்த்த கலை வந்து அப்போ வந்து ஒரு என்னுடைய குடும்பத்தை வளர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய இது வந்தது.
சரி சரி. ஆ.
அதை வச்சு நான் ஓரளவுக்கு அப்படி வந்தேன். அதில் தொடர்ந்து குதிரை வச்சுட்டே இருந்தேன்.
சரிங்க ஐயா.
அப்புறம் மறுபடியும் நம்ம ஊருக்கு நம்ம வந்து சேர்ந்துவிட்டு இந்த நாள் வரைக்கும் 90ல் வந்துட்டேன் நான்.
சரி சரி. ஆ.
இப்போ குதிரை எப்போ ரெகுலராக என்கிட்ட குதிரை இருக்கும்.
சரிங்க ஐயா.
எத்தனையோ குதிரை வாங்கினேன், எத்தனையோ குதிரை வளர்த்தேன், எத்தனையோ விற்றேன். எல்லா குதிரையை வளர்த்தும் எனக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தான்.
சரி.
குதிரைனாலே வந்து நான் கெடலை.
சரி.
நம்மளுக்கு குதிரை நல்லா நல்லா வச்சுருக்கேன், நல்லா நல்லா வச்சு நல்லா இருக்குது.
சரி சரிங்க ஐயா.
இது வரைக்கும் குதிரை வளர்ச்சியாக தான் இருக்குது.
சரி.
ஒரு 5 ஸ்டேட் லெவலுக்கு நம்மளுக்கு அறிமுகம் ஆகி போச்சு இந்த குதிரைனால.
ஓகே ஓகே ஐயா. சூப்பர் ஐயா. ம்.
இந்த இப்போ நான் மாடு வியாபாரம் பண்ணுறோம், காலமெல்லாம் பண்ணுறோம், பரம்பரையாக பண்ணுறோம்.
சரி.
நம்ம இங்கித்தி ஒரு 40-50 கிலோமீட்டரில் நம்முடைய ஃபேமஸ்ஸு.
ம்.
இந்த குதிரையோட 1000 கிலோமீட்டருடைய ஃபேமஸ் நம்மளுக்கு ஆயிடுச்சு.
சரிங்க ஐயா.
இந்த குதிரைனால தான். குதிரைனால தான் நான் யாருன்னு தெரியும்.
சரி சரி.
நான் மாடு வியாபாரமாக பண்ணால் குதிரை யாருன்னு தெரியாது, குதிரை என்னென்னா என்ன நான் யாருன்னு தெரியாது.
சரி. ஆ.
அப்படி குதிரைனால ஒரு அபிவிருத்தி ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வந்துச்சு.
சரி.
அதான் உண்மையான விஷயம்.
ஓகே ஓகேங்க ஐயா.
குதிரைகளுக்கு வர நோவு நொடி என்னன்றதை பற்றி நல்லா நல்ல பூரா அவருடைய பூர்வீகம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, ஓகே.
யார் குதிரைக்கு உடம்பு சரியாட்டா நான் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன், நான் காசு வாங்க மாட்டேன்.
சரி சரி, நல்ல விஷயம்.
ஒரு குதிரைக்கு வந்து எனக்கு பொறாமையில் யாரோ விஷமிகள் ஏதோ தொடையில் அப்படியே ஆசிட் ஊற்றிட்டாங்க.
சரி. ஆ. சரி.
அதை நான் யாருக்கும் சொல்லாமல் நல்லா ஆக்கி விற்றேன்.
Okay okay. ஆ.
ஒரு குதிரை கந்தில் தள்ளிட்டாங்க.
சரி. ஆ.
பேப்பரில் வந்துச்சு 2013.
13. சரி.
பேப்பர்லாம் வந்துருச்சு. ரேஸ் குதிரை வாங்கிட்டு வந்தேன்.
ம் ம் ம்.
அது நல்ல நல்ல குதிரை. அது கூட கந்தில் தள்ளிட்டாங்க.
சரி சரி.
அத்தையும் தூக்கின ஃபயர் இன்ஜின் ஆஃபீஸர் கூட்டின்னு வந்து தூக்கி நல்லா ஆக்கி இன்றைக்கி கொச்சினில் இருக்குது அது.
சரி. ம். சரி, சூப்பர். ஆ, கேரளா கொச்சி.
ஆமாம், நல்ல குதிரை.
ஓகே.
எல்லாம் சொல்லுவாங்க இங்கிலீஷ் குதிரை வாங்கினா செத்துடுத்துருவாங்க.
ஆமாம்.
என்கிட்ட 60 அடி பள்ளத்தில் விழுந்து ஒரு சாவலை குதிரை.
ஓகே. ஆ. அது ஏன் ஐயா இங்கிலீஷ் குதிரை வந்து இதாகிடும்? அது எதுக்காக இங்கிலீஷ் குதிரை வேணாம் வாங்குறது இல்லை ஆளுங்க?
இங்கிலீஷ் குதிரை ஏன் வாங்கக்கூடாதுனாக்கா அதில் ஒரு விஷயம், நான் ஃபுட் பாய்சன் தான் வரும் அடிக்கடி. அதுக்கு வயிற்று வலி ஏன் வரும்னா எத்தை பார்த்தாலும் சாப்பிடாது.
ஓகே ஓகே. வயிற்று வலி வரும். சரி. ஆஹா.
நீ ஓலை கொடையில் கட்டினா சோகை கொடையில் கட்டினா மொத்தமே புடுங்கி புடுங்கி சாப்பிட்ரும்.
சரி சரி.
அது நம்மள மாதிரி தான், அது மனுஷன் மாதிரி அசை போடுறது கிடையாது. மாடு மாதிரி அசை போடுறது இருந்தால் அது ரோலிங்கில் வரும்.
ஓகே. சரி.
மாடு மாதிரி அசை போடுறதில்ல. அதனால் அது ஃபுட் பாய்சன் வந்து அப்படியே ஃபோன் பண்ணி அடுத்தவங்களுக்கு கேட்கறதுல உயிர் விட்டுரும்.
சரிங்க. ம். ஓ, ஓகே ஓகே. ஆ.
நாட்டு குதிரை அப்படி பண்ணாது.
சரி.
சிறுக சிறுக சாப்பிடும், அது மென்று சாப்பிடும்.
மென்று சாப்பிடும். சரி.
அது மென்று சாப்பிடாது, எத்தனை நாளையும் முழுகிடும்.
ம் ம் ம்.
அதான் நாட்டு குதிரைக்கும் இங்கிலீஷ் குதிரைக்குள்ள வித்தியாசம்.
வித்தியாசம். சரிங்கய்யா. இப்போ குதிரைக்கான மருந்தெல்லாம் செய்கிறீங்களா நீங்கள்?
மருந்து தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்குவோம். இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட போய் யாருனா வாங்கிட்டு வந்து செஞ்சுக்குவோம்.
சரி சரி. சரி, ஓகே ஓகேங்க.
சும்மா சும்மா இதுதான். அதிகமாக போனால் நம்ம டாக்டர் தான் பார்க்கணும்.
கரெக்ட் கரெக்டுங்க. சரி, இப்போ குதிரைக்கு வந்து வியாதி அப்படின்னா என்ன வரும்?
என்ன வியாதி வரும் வந்தால் அடிக்கடி வயிற்று வலி வரும்.
சரி.
இல்லைன்னா ஈரம் கொடுக்கும்.
ம்.
ஒரு இதாக மூக்கில் ஒரு வியாதி வரும், அது கட்டி வரும், தொண்டை கட்டி வரும்.
சரி. கட்டி. ஆ. அது கோல்டில் இருக்கிறனால.
அதை உடனே காப்பாற்றணும்.
சரி. அது ஏன் வருது? மழையில் நெனினராக தான் வருதா, இல்லை இந்த மாதிரி வின்டர் சீசனில்?
அது மழையில் நனைத்தனால வரல.
ஆ
இப்போ நம்மளுக்கு கூட வந்து மண்டை சளி பிடிச்சிங்கன்னா வந்து பொடி போடலாம், ஏதாவது மாத்திரை போடலாம், இன்ஜெக்ஷன் பண்ணலாம், தைலம் தேய்க்கலாம்.
ஆ. சரி
குதிரைக்கு வந்து மண்டை சளி வெளியே வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது.
சரி. ஆ.
அது உள்ளவே கட்டியாக மாதிரி கட்டி உடையும்.
சரி. ஆ.
அது பொகமானவங்க அது பேர்.
சரிங்கய்யா.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். அதுக்கு அது உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டா நாட்டு மருந்து கொடுத்தா சரியாக போயிடும்.
சரிங்கய்யா. சரி.
அது ட்ரீட்மெண்ட் நல்லாயிடும். அதுதான் விஷயம். அது
ஓகேங்க. இப்போ குதிரையில் நாட்டு குதிரை பெஸ்ட்டுங்களா, இல்லை காட்டியவாடியா மார்வாடிங்களா?
அது வேலைக்கு தகுந்த மாதிரி.
வேலைக்கு தகுந்த மாதிரி.
உங்கள்கிட்ட என்ன வேலை இருக்குது? ஏர் சவாரியா காட்டி வாடை வாங்கிக்கோங்க.
ம். சரி
ரொம்ப லாங்கில் போகலாம், டான்ஸ் போடலாம், ஃபங்க்ஷனுங்களை பார்க்கலாம், கோயில் குளத்துக்கு போகலாம்.
சரி.
எல்லாத்துக்கும் 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு பெரிய குதிரை.
ஓகே.
உனக்கு என்ன வேலை இல்லைன்னா நாட்டு குதிரை வாங்கிக்கோ, சின்ன சின்ன வட்டி போட்டுக்கோ.
சரி.
எங்களால் 10 கிலோமீட்டர் போகலாம் வரலாம்.
இப்போது குதிரையிலேருந்து நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் ஐயா? உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது?
அது கேட்குறது நான் என்ன சொல்கிறேன்னா, என்ன பெனிஃபிட்னு கேட்குறது, லாப நஷ்டத்தை பற்றி. ஒரு புள்ளை பெக்கிறதும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதும் வந்து லாப நஷ்டத்தை பற்றி யாரும் கணக்கு போட முடியாது.
சரி.
அதே மாதிரி தான் ஒரு குதிரை, நம்ம அது மாதிரி லைக் பண்ணுறோம்,
சரி. ம் ம் ம்.
அது உனக்கு பலாபலம் தரும். உனக்கு என்ன தேவை அது வேலை வாங்கிக்கலாமே தவிர வேறு ஒன்றும் அதில் பலாபலம்னு சொல்கிறதுக்கு இல்லை.
சரி சரிங்கய்யா.
நீ 10,000 ரூபாய் பொருளை கொண்டாந்து 5,000 ரூபாய் சொன்னால் வாங்கிட்டு போடுறான், நஷ்டம் ஆகி போச்சு நீ சொல்ல முடியாது.
சரி. ஆமாம்.
10,000 ரூபாய் பொருளை கொண்டாந்து 20,000 விற்கலாம், அது உன் சாமர்த்தியத்தை பொறுத்து.
Correct correct.
இது எப்படி உனக்கு பலாபலத்தை காமிச்சிடும்?
கரெக்ட் கரெக்ட் தான் ஐயா.
வாய்மையே வெல்லும். வாய் சொல்லு தான் உனக்கு உன்னுடைய வெற்றி அஞ்சு வரலாமே தவிர மற்ற வகையில் நீ இது பண்ண முடியாதே.
சரி. ஓகே ஓகேங்க ஐயா. இப்போ குதிரைலேருந்து இப்போ யாருன்னா வாங்குறாங்க, புதுசாக ஆளுங்க வாங்குறாங்க, எப்படி வாங்கலாம்?
அது என்ன வாங்கலைன்னா முதல்ல அனுபவத்தை தெரிஞ்சுக்கணும்.
சரி.
ஒரு பஸ்ஸை வாங்கினாலையும் பிளெயினை வாங்கினாலையும் ராக்கெட்டை வாங்கினாலையும் ஓட்ட தெரியாது வாங்கி என்ன பண்ண முடியும்?
கரெக்ட். ஆமாம்.
இப்போ ஒரு பஸ் வாங்குறாங்கன்னா வாங்கி டிரைவர்ட்டு விட்ருவாங்க. நீ பஸ்ஸை வாங்க போகிற, நீ குதிரை இது உன் மனசுக்கும் அந்த மனசுக்கும் உள்ள கனெக்ஷன் இருக்கும்.
ம். கரெக்ட். ஆ. குதிரை. சரி சரி.
நீ சும்மா தொட்ட ஓடுற குதிரைக்குது, பச்சை நிற்கிற குதிரைக்குது.
சரி.
நீ உன் மனசு கொடுத்து அதுக்கு மனசு கொடுத்து ரெண்டு பேரும் மனசு ஒன்றா போனால் நீ குதிரை வண்டி ஓட்ட முடியும்.
சரி.
ஏன்னா இது இன்ஜின் கிடையாது, அது ஆயில் கிடையாது.
ஆமாம். கரெக்ட். கரெக்ட். ஆ.
ஹார்ஸ் பவர்னு குதிரைக்கு வச்சாங்க தவிர அந்த பவர் தான் வச்சாங்க தவிர அதில் பவர் நீ எடுக்க முடியாது.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம். ம்.
ஹார்ஸ் பவர் ஒரு மோட்டருக்கு வச்சாங்க 5 ஹார்ஸ் பவர் 10 ஹார்ஸ் பவர்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்க, அந்த ஹார்ஸ் பவர் தான் எடுக்க முடியாது தவிர நீ அதை வச்சு நீ வேறு எதுவும் செய்ய முடியாது.
ஆமாம். ம். Correct correct.
நீ சொல்ல என்ன கேட்டீங்க?
குதிரை இது அப்படின்னு யாருக்கு அது வாங்கி எப்படி இதாகணும்?
உனக்கு என்ன யூஸ் தேவைக்குதோ, உனக்கு என்ன உனக்கு வேலைக்குதோ, உனக்கு ஆசைக்குதா உக்காந்து டெய்லி ஓட்டணுமா இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் ஓட்டணுமா, ஓட்டிக்கோ.
ம். சரி.
அதுக்காக நீ வாங்கி இது ஒரு குடோனில் தள்ளனா குதிரை உனக்கு வேலைக்கு வராது.
ம் ம் ம்.
வாங்கி ஏன்னா ஆளுக்காண்டு விட்டா ஆளுக்காரன் பேச்சு தான் கேட்கும், உன் பேச்சு கேட்காது.
ஆமாங்க. இப்போது சில பேர் வந்து குதிரை வாங்குறாங்க, எவ்வளோ அடி இருந்தால் குதிரை வைக்கிறதுக்கு எவ்வளோ கட்டுத்தர தேவை அப்படின்னு கேட்குறாங்க. நாட்டு குதிரைக்கு எப்படி
குதிரை அடின்றது இல்லை கணக்கு, ஒரு 10க்கு 10 இருந்தாலும் குதிரை வைக்கலாம்.
ம். சரி.
குதிரை வந்து நடமாடணும்.
Okay okay. ம்.
அதுனா பெட்டியில் போகிற துணி இல்லை, இது மூட்டை கட்டி போடுறதுக்கு.
சரி சரி. ம் ம் ம்.
இது மூட்டை லோடு கிடையாது.
சரி.
இது வந்து நம்ம வந்து ஓட்டணும், வரணும், போகணும்.
ம் ம்.
அப்படி இருந்தால் தான் நீ குதிரை வைக்க முடியும்.
சரி
அது உனக்கு தெரியும், ஒன்று அதுக்கு தெரியும். நீ கொண்டு போய் 10 லிட்டர் தாள் கட்டி விட்டாலே பிரயோஜனம் இல்லை, நீ வேறு ஆள்கிட்ட கொடுத்தாலே பிரயோஜனம் இல்லை.
சரி சரிங்க.
இதில் வந்து ஓன் யூஸ் இருக்குது, வாடகை யூஸ் இருக்குது.
ஆ.
ஓன் யூஸ்னால் நீ பழகணும், ஓட்டணும், கொண்டணும், நேர்பார்வை இருக்கணும் அதுக்கிட்ட.
சரி. புரியுதா?
அப்படி இருந்தால் தான் செய்ய முடியும்.
சரிங்க. இப்போ வந்து குதிரை வந்து எப்படி வாங்கணும், யாருக்கு அமையும், அது சுழியெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் எப்படி?
சுழி வந்து 76 சுழி தப்பான சுழி இருக்குது.
சரி.
9, 10, 11 நல்ல சுழி.
சரி.
9 சுழி இருந்தால் ஒரு வகை, தேவமணி இருந்தால் 10, 9, 10, பாசிங் சுழி இருந்தால் 11 வரும்.
ம். சரி. சரி.
அது இல்லாமல் இருந்தால் 9 சுழி மாமூலி, அது வரைக்கும் சரி.
சரி, ஓகேங்கய்யா. ஓகே.
அதாவது எந்த சுழிக்கும் அவன் சுழி சரியாக இருக்கணும்.
ஆ.
வாங்குற சுழி சரியாக இருந்துச்சுன்னா எல்லா சுழியும் ஓடும்.
சரி.
அவனுக்கு சுழி சரியில்லைன்னா எல்லாத்துக்குமே குத்தம், ஆவாத பொண்டாட்டி கைப்பட்டாலே குத்தம், கால் பட்டாலே குத்தம்ன்ற லெவலில் ஆகிடும்.
சரி, சரிங்கய்யா. ம்.
அதான் உண்மையான உலகம்.
ஆ ஆ.
விருப்பம் லைக் பண்ணும்.
லைக் பண்ண. ஓகே.
அதாவது ஒருத்தன் என்ன பண்ணுறான், டாக் is லவ்ன்றான், ஒருத்தன் காட் is லவ்ன்றான், ஒருத்தன் கோடா மேலே லவ்ன்றான்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி அதை நீ லவ் பண்ணதானே அது ஒன்று லவ் பண்ணும்.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம்.
ஆசை மட்டும் போயிட்டால் பெருசு இல்லை. ஒரு சினிமா நடிகை கட்டிக்கலான்ற ஆசை இருக்கலாம்.
ம் ம்.
அதே நேரத்தில் அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தகுதி நம்மளுக்கு இருக்கும் இல்லையா?
கரெக்ட் கரெக்ட். ஆமாம்.
கல்யாணம் பண்ணிக்கிறது பெருசு இல்லை, ஆசைப்படுறது பெருசு இல்லை, அனுபவிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வேணும்.
கெப்பாசிட்டி வேணும். ஆமாம்.
அது இல்லைன்னா எப்படி? எது ஒரு பொருளுமே காலில் போகிற செருப்பு கூட நம்மளுக்கு அமைஞ்சாதான் அமையணும்.
கரெக்ட். ஆமாம்.
சும்மா அழகாக இருக்குதுன்னு வாங்கி போட்டு வீட்டில் பீரோல வைக்க முடியாது.
கரெக்ட் கரெக்ட் தாங்க.
சொல்கிறேன், அதாவது செருப்புன்னு கேவலமாக சொல்ல, ஒரு நீ விருப்பப்பட்டு அழகாக தான் செருப்பு வாங்கி போட்டால் பீரோல வைக்க முடியாது.
ம் ம் ம். கரெக்ட். ஆமாம்.
அதை போட்டு யூஸ் பண்ணால் தான் உன் காலுக்கு செட் ஆகணும்.
கரெக்ட் தாங்கய்யா.
அதே மாதிரி தான் எல்லா பொருளுமே உலகத்தில் எல்லாமே A to Z அப்படி தான்.
சரிங்க.
ஏன்னா 1லேருந்து 10 வரைக்கும் தான் நம்பரு.
ஆமாம்.
நீ எவ்வளோனா கூட்டிக்க, கடைசியில் சைபர் தான்.
ஆ. கரெக்ட் கரெக்ட். ஆமாம்.
அதுதான் உண்மையான விஷயமே.
கரெக்ட் தாங்க. இப்போது சில பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி குதிரை வந்து இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் அமையும், அது தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படிங்கய்யா?
அதாவது குதிரை வந்து சொர்க்கலோகத்தில் பிறந்தது, இருந்தது.
சரி. ம்.
இந்திரன் சந்திரன் இவங்களுக்கு உண்டான குதிரைங்க.
ம். சரி.
இது வந்து இதனால் ஏற்பட்டு போகும் சாபத்தினால அது ரெக்கை பறிபட்டு போய் பூலோகத்துக்கு வந்துடுச்சு.
சரி. சரி.
இது இந்திரலோகத்தில் இருந்தது.
சரி.
இந்த இந்திரலோகத்தில் இருந்த குதிரைங்க பூலோகத்தில் இருக்கிற முனிவர் வரைக்கும் எல்லாரையும் தொந்தரவு கொடுத்துருந்தது.
குதிரை.
குதிரை ரெக்கை இருந்ததுனால எல்லா யாகத்தையும் கலைச்சி இது வந்து அதில் சாலிஹோத்திர முனிவர் சிரேஷ்டரிடம் போய் இதுக்கு கட்டுப்படும்படி சொன்னார்.
சரி. ம். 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 சரி.
இதை போய் நீ அடக்கி பூலோகத்தில் உள்ள மனுஷனுக்கும் தேவலோகத்தில் இருக்கிற இந்திரனுக்கும் எல்லா தேவர்களுக்கும் பயன்படுற மாதிரி இந்த குதிரை நீ ஒரு வழி செய்யுன்னு சொன்னார்.
சரி.
ஒரு அம்பை விட்டு இது ரக்கி வெட்டிட்டாங்க.
சரி.
பூலோகத்தில் வந்து விழுந்து போச்சு.
சரி.
அது பூலோகத்தில் விழுந்த உடனே அதனுடைய வரம் கேட்குறது, இந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது, நீங்கள் பண்ண தப்புக்காக நீங்கள் அனுபவிக்கிறீங்க, அதனால் இப்போது நாங்கள் ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை, சரி, அப்படின்னா போய் நீ பூலோகத்தில் பொழைக்கிறதுக்கு வழி எப்படின்னு கேட்குறல்ல, அதுக்கு தகுந்த வழி உனக்கு 3 ரகமான வழி நான் சொல்கிறேன்.
ஆ. ம். அனுபவிக்கிறீங்க. ம். ம். சரி.
உன் கலரை வச்சு, உன் புத்தியை வச்சு, உன்னுடைய குணத்தை வச்சு உன்னுடைய உலகத்தில் நீ வாழ்ந்துக்கலாம்.
வாழ்ந்துக்கலாம். சரி.
அதுக்கு என்ன முதல் வரம்,
ம்.
நல்ல குணமுள்ள குதிரை.
சரி.
குணமுள்ள குதிரை இருந்தால் ராஜ தர்பாரில் போய் நிற்கும்.
சரி.
ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஆளுக்கு தான் போய் சேரும்.
சரி.
அது ராஜா குதிரைன்னு வாங்க, அது பேர்.
சரி.
அது நம்ம தமிழில் சொல்ல போனால் தல்வார் குதிரைன்னு வாங்க.
ஆ.
அந்த தல்வார் குதிரை என்னன்னு கேட்டோன்னா முதல்ல பாடி தான் கொடுக்கும்.
சரி.
இதை பார்த்து தான் ராஜா கிட்ட போக முடியும்.
ம்.
வாருக்கு போனாலும் எந்த உடைய
இது போருக்கு போனாலும் போருக்கு.
போருக்கு போனாலும் அதுதான் தல்வார் குதிரை.
ம். சரி.
ரெண்டாவது வணிகத்து மேலே வியாபாரி, நல்லது கெட்டதெல்லாம் வாங்குவான், விற்றுருவான்.
வியாபாரி. ஆ. சரி.
அது அவனுக்கு கணக்கு இல்லை.
சரி.
ரெண்டாவது ரகம்.
ம்.
மூணாவது ரகம் சாப நிவர்த்திக்காக வந்தது.
சரி.
உதைக்கிறது, கடிக்கிறது.
ம்.
உலகத்தில் வந்து யாரா தப்பு செஞ்சவனுக்கு அது அமையும்.
ம். Okay okay. ஆ.
அவன் ஏதாவது கர்மா தீரலைனாக்கா அவன் அந்த குதிரை போய் அவன் அமையும்.
ஓஹோ.
ஓதிக்கும், கடிக்கும். அதை போய் டெய்லி காலை பிடிப்பான், டெய்லி மூஞ்சி கழுவான், அது பண்ணுவான். அவன் என்ன பண்ணாலும் அவனுக்கு அதே மாதிரி பொண்ணுக்கும் அவனால் தான் ஓட்ட முடியும்.
சரி. சரி.
அது வேறு ஒருத்தர் ஓட்ட முடியாது.
சரி. ஆஹா.
அது கர்மா தீர்ற குதிரை.
சரி. ம்.
இது கடைசி கட்டம்.
கடைசி கட்டம். ம்.
3 வகையில் இது ஒரு வகை.
சரி, ஓகே.
இதுதான் குதிரையுடைய வரலாறு.
சரி, ஓகே. ம்.
இப்போ நம்ம அவன் குதிரை வாங்கிட்டான் கடிக்குது, அவன் இது பண்ணா கடிக்குதுன்னா
ம்.
அவன் கர்மா, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
கரெக்டா.
நான் குதிரையை வாங்க போகிறது அவசியம் இல்லை. உனக்கு தானே உனக்கு குதிரை சேரும்.
சரி. ம்.
நீ ஏன்னா கேள்விப்பட்டிருப்ப, ஏன்னா எவன் குதிரை அவர் எவன் வீட்டுலாம் வருஷக்கணக்கில் இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது அவனுடைய கர்மா. அது அதாவது அவனுடைய வரப்பிரசாதம்.
சரி.
அது அது அவன் வீட்டில் பிரித்தணும்னு அவனுக்கு எழுதி வச்சுட்டான் அவனுக்கு.
ம் ம் ம். கரெக்ட் கரெக்ட். ஆமாம்.
நான் சொன்னேனே ஃபஸ்ட்டு வகை அப்படி இருக்கலாம்.
ம். சரி.
அதாவது ராஜ வம்சத்தில் வர்றவனுக்கு தான் அந்த குதிரை வரும்னா, ராஜ வம்சம்னா யார்?
யார்? ஆ.
ராஜா ஆள்றவன் ராஜா கிடையாது.
சரி. ஆ.
ஒரு சின்ன ஒரு 10 பேருக்கு 4 பேருக்கு தலைவன் வந்தாலும் அவன் ராஜா தான்.
சரி. ஆமாம். ம்.
ஒரு குடும்பத்தை கட்டி கேட்குற நல்ல பேர் ரிலேட்டிவும் அவன் பேர் ராஜா தான்.
சரி. ம்.
அது நல்ல ஒரு அமைப்பு உள்ளவனுக்கு அது அமையும்.
சரி, ஓகே.
ஒரு சின்ன வார்டு நம்பராக போனாலும் அவன் ராஜா தர்பார் தான்.
சரி சரி. ஆ.
அவன் ஒரு 10 பேர் பதில் சொல்கிறான் இல்லையா, அதே மாதிரி தான் சின்னதும் சரி பெருசும் சரி
ஆமாம். ம் ம்.
அந்த மாதிரியே அமையும். ஃபஸ்ட்டு குதிரை.
சரி, ஓகே ஓகே.
ரெண்டாவது குதிரை வியாபாரத்தில் எல்லா குதிரையும் அமையும், எல்லாம் வாங்குவான், எல்லாம் விற்றுருவான்.
சரி.
மூணாவது குதிரை இப்படி அமையும்.
இப்படி அமையும். ஓகே.
இதுதான் அவருடைய வரலாறு.
சரி, ஓகேங்க ஐயா.
ஆனால் ராசி பலத்தை பற்றி அவனுடைய நேரத்தை பற்றி அவன் மனசுல என்ன தோணுதோ அது என்ன சுடி என்ன தோணுதோ அவன் கலர் என்ன தோணுதோ அதெல்லாம் அது சர்வ சாதாரணம்.
ம்.
அது
சரி சரி. இப்போது கலர் வந்து எந்த கலர் வாங்கினா நல்லது கெட்டது அப்படி என்னென்னவோ சொல்கிறாங்க. இந்த கலர் வாங்கினா நல்லா உழைக்கும், இந்த கலர் வந்து வேலை சரியாக செய்யாது அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம்.
அதாவது அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம்.
எங்கள் பாட்டி தாத்தா பாட்டி காலத்தில் யாருன்னா வேலைக்கு போனால் ஒரு முருங்காய் குழம்பு வைப்பாங்களாம்.
சரி. ஆ.
முருங்கைக்காய் குழம்பு தான் வைப்பாங்களாம்.
சரி.
சாம்பாரில் முருங்கைக்காய் போட்டு வச்சா அது எப்படி சாப்பிட்டு வரான் பாருன்னா, அப்போ தான் அவனுக்கு வேலை கொடுக்குறதோ அவன் வானான்றது அப்புறப்பட்ட பிரச்சனை.
ம். சரி.
முருங்காயை நல்லா மென்று துப்புனான்னா அவன் வேலைக்கு வச்சுக்குவாங்க.
சரி.
இஸ்து இஸ்து போடானா அவன் வேலைக்கு போக சொல்லுவாங்க.
<laughs> சரி.
அந்த மாதிரி ஒரு வேலைக்காரனுக்கு அந்த அளவுக்கு அவன் மூளையோடு வேலை வைக்கிறவங்களுக்கு ஒரு குதிரை வந்து எந்த குதிரை வாங்கணும்னு அவங்களுக்கு தெரியுதா?
ஆ. கரெக்ட் தான். ஆமாம்.
அவங்களுக்கு மைண்டில் வரும்,
ஓகே. ஆ.
இது வாங்கினா அழகாக இருக்குமா, அது வாங்கினா அழகாக இருக்குமா.
ம் ம். சரி.
தனக்குன்றது ஒரு ஆள், அடுத்தவன் பார்க்கணுன்றது இன்னொரு ஆள், எல்லாரும் பார்க்கணுன்றது வேறு ஆள்.
சரி. இன்னொரு ஆள். சரி. வேறு ஆள். சரி சரி.
அது அவங்களுடைய மனசை பொறுத்து தான்.
அவங்கவுங்க மனசுக்கு பொறுத்து.
ஆமாம்.
சரி, ஓகே, ஓகேங்க.